வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிமுகவிலிருந்து வெளியேறி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுக திமுக என்ற இரண்டு மிகப்பெரிய ஒரு கட்சியாகத்தான் இருந்தது. இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் ஆட்சியை அமைக்கக்கூடிய வகையில் இருந்து வந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் ஒட்டுமொத்த தலைமை ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எடப்பாடி கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தில்லுமுள்ளு வேலைகளை செய்து ஏமாற்று வேலைகளை செய்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் வகித்து வந்த முதல்வர் பதவியை தட்டி பறித்து விட்டார். ஆட்சியை சிறப்பாக நடத்தினாரா என்று கே பார்த்தால் கேள்விக்குறிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எதிர்க்கட்சியாகத்தான் இருந்தது. மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது இடங்களிலும் தோல்வியை தழுவியது. டெபாசிட்டை சில தொகுதிகளில் இழந்தது. பதினோரு தேர்தல்களில் எடப்பாடி தலைமையிலான தேர்தல்களில் தோல்வியை மட்டும் அதிமுக தழுவியது. சரி, இதற்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெளியேறியதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இனியும் எடப்பாடியை நம்பினால் எந்த ஒரு பயனும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடையும். நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏ பதவிகள், மாவட்ட செயலாளர்கள் பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லது எங்கள் பகுதியில் உள்ள மக்களிடம் நற்பெயரை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சிறப்பான ஒரு நபர் அதிமுகவில் வர வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு ஆதரவுகளை கொடுத்து அதிமுகவில் இணைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுவோம். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்து விட்டுத்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த வேளையில் நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி சிறப்பானவரா என்ற பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அவரால் எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றியடைய முடியவில்லை. ஏன்? நான்கு ஆண்டுகளாக திமுகவின் ஒட்டுமொத்தமான துரோக செயலை மக்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது என்றால் எப்பேற்பட்ட அரசியல் கட்சி தலைவராக எடப்பாடி இருக்கிறார் என்பதை ஒரே வார்த்தையில் பார்த்து முடித்து விடலாம். கேள்வி கேட்கக்கூடிய திராணி எடப்பாடியிடம் இருக்கிறதா? மேடை பேச்சில் மட்டும் இருக்கிறதே தவிர செயலில் ஒன்றுமே இல்லை என்றுதான் கூற முடியும். தற்பொழுது ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றிடமாக இருக்கிறது என்று நிர்வாகிகள் கூறியுள்ளனர்.